ஜெபம் பலனுள்ளதாய் வர வேண்டுமானால் ஆண்டவர் சொன்ன என்னன்னு கேட்டீங்கன்னா, 2 பேர் ஒருமனப்பட்டு எங்கே கூடியிருக்கிறார்களோ அவர்கள் நடுவிலே நான் இருப்பேன். அவங்க என்ன கேட்குறாங்களோ அது எல்லாம் ஆண்டவர் கொடுப்பார். பொதுவாக நம்ம சபைகளில் என்ன சொல்லி பழகிட்டோம்னா, பெந்தகோஸ்தே ஆலயம் தானே, CSI ஆலயம், எல்லா ஆலயத்திலையும் நம்ம ஆராதனை ஆரம்பத்தில் என்ன சொல்றாங்கன்னா, 2 பேர் 3 பேர் எங்கே கூடி இருக்கிறார்களோ அவர்கள் நடுவிலே ஆண்டவர் வருவேன் என்று சொல்லி இருக்கிறார். ஆகையினால் தேவன் இங்கே இருக்கிறார். எல்லாரும் கைகளை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அப்படிலாம் இல்லை, நான் சொல்றேங்க, அப்படி சொல்றாங்க. நீங்க ரொம்ப நல்லவங்க, உஷாரா கை தட்டுறீங்க. அப்படி பாஸ்டர் சொல்றாரு, நீங்க நம்பி கை தட்டுறீங்க. ஆனா கூடி வர்ற இடத்துல எல்லாம் ஆண்டவர் இருக்க மாட்டார். நல்லா கவனிங்க, தமிழ்ல ரொம்ப அழகான வார்த்தை இருக்கு. குடியிருக்கிற இடம், கூடி வருகிற இடம், கூடி இருக்கிற இடம். நீங்க வந்து இங்க எதுக்கு வந்திருக்கீங்க? கூடி வந்தீங்க. பாஸ்டர் என்னாத்துமா சொன்ன உடனே எங்க போயிருவீங்க? குடியிருப்புக்கு போயிருவீங்க. இங்க யாரும் இருக்க முடியாது, பாஸ்டர் கொடுக்க மாட்டாரு. நீங்க காசு கொடுத்தா இங்க உட்கார்ந்துப்பா. நான் 2 லட்சம் காணி கொடுத்தேன், இடத்த காலி பண்ண போகலாது. எல்லாத்துமா சொன்ன உடனே என்ன செய்தணும்? எங்க போறீங்க? அங்கே இருக்க மாட்டாரு. 2 பேர் கூடி இருக்கிற இடம். கூடி இருக்கிற குடி இருக்கிறதுக்கு 2 உடம்பு வேணும், கூடி இருக்கிறதுக்கு 2 மனம் வேணும். 2 பேர் ஒரு மனப்பட்டால், அப்ப பாருங்க, 2 பேர் புருஷன் மனைவி இருக்கிறீங்க. இந்த ஒரு மனம் எங்க ஆரம்பிக்கணும்னா உங்க வீட்டுக்குள்ள ஆரம்பிக்கணும். நீங்க ஹஸ்பண்ட் ஜெபத்துக்கு வல்லமை 2000 பேர் கூட வேண்டியது இல்லைங்க, 2 லட்சம் பேர் கூட வேண்டியதில்லை. 2 பேர் ஒரு மனப்பட்டு நீங்க எதை கேட்டீங்கன்னா கர்த்தர் உங்கள் காரியங்களை வாய்க்க பண்ண உண்மை. இந்த ஒரு மனதை எங்க ஆரம்பிங்கன்னு சொன்னா உங்க வீட்டுக்குள்ள ஆரம்பிங்க, உங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஆரம்பிங்க. ஒரு நாள் எங்க சபையில நான் ஆராதனை நடத்திக்கிட்டு இருந்தேன். மேலே பால்கனி, இந்த மாதிரி கீழே திரள் கூட்டமான மக்கள், பெண்கள் ஒரு பக்கம் அங்கே உட்காந்துருக்காங்க. நல்ல Worship நடந்துக்கிட்டு இருந்துச்சு. பின்னால் ஒரு சத்தம் கேட்டுச்சு, ஒர்ஷிப்பை நிறுத்துன்னு. நான் திரும்பி பார்த்தேன், பின்னால யாரும் இல்லை, நான் தான் சீஃப் அங்க, என் பின்னால யாருமே உட்காந்துருக்கல. ஆனா சத்தம் கேட்குது, நிறுத்து ஒர்ஷிப்பை நிறுத்துன்னு. எனக்கு பயம் வந்துருச்சு. நான் திரும்ப பின்னால பார்த்தேன், யாருமே இல்லை. 3வது முறையா ஒர்ஷிப்பை நிறுத்துன்னு. நான் பயந்து போய் நிறுத்திட்டேன். கிளியர் வாய்ஸ், உன் ஜனங்களெல்லாம் எழும்பி நிற்க வை. இன்றைக்கு எப்படி ஆராதனை நடத்தணும்னு கேட்டீங்கன்னா, புருஷனும் மனைவியும் கைகோத்து கர்த்தரை ஆராதிக்கணும்.
நம்ம Worship லீடர்லாம் என்ன பண்ணுறாருன்னா, பக்கத்தில் உள்ள கையப்படி, வலது பக்கம் கையப்படி, இடது பக்கம் கையப்படி Worship பண்ணு. அதுவும் பார்த்தான் பிடிக்கிறீங்க யார் நிற்கிறான்னு. எனக்கு ரொம்ப அரண்டு போயிட்டேன் நான். ஆண்டவரே, நாங்கள் இத்தனை காலம் புருஷன் வேற மனைவி வேற வச்சுட்டோம், இப்போ போய் சபை நடுவில் புருஷன் மனைவி கையப்படி அப்படின்னு ஆண்டவர் விடவே இல்லை. இன்றைக்கு நீ யாரா நடத்தணும். நான் ரொம்ப பயந்து போய் என் சபையில் முதல் முறையும் அதான், கடைசி முறையும் அதான். அதுக்கப்புறம் நடத்தலை. அன்றைக்கு நடத்தினங்க. இப்போ சொன்னேன், கர்த்தர் இன்றைக்கு நம்முடைய ஆறாறுல கிரியை செய்யணுமானா, உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிக்கணும்னா, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இந்த கையை பிடிச்சி கர்த்தரை ஆராதிக்கணும். மேலே இருந்தீங்கன்னா சிஸ்டர், உங்க வீட்டுக்காரர் எங்க இருக்காரு பாரு, கீழே இருந்தா கீழே இறங்கி வா. உங்க வீட்டுக்காரர் மேல இருந்தாலும் நீ மேலே போ. எங்க இருக்கார தேடி பிடி, கையை பிடிச்சு கர்த்தரை ஆராதிக்கணும். நான் நினைச்சேன் ரொம்ப ஸ்பீடா நடக்குங்க. ஆனா அப்படியே ராஜ நடனம் தான். அப்படியே வந்துட்டு பக்கத்து நின்றுட்டு புருஷன் மனைவி முகத்தை பார்க்கறான். இவன் புருஷன் முகத்தை பார்க்க. நான் ஒரு 10 நிமிஷம் பார்த்தேன். ஏயா, உன் பக்கத்துல இருக்கிற உன் சொந்த பொண்டாட்டி கைய பிடியா, இதுக்கு என்ன யோசிக்கிற? யார் கையை பிடிக்க சொன்ன? ஊரா விட்டு மனைவி பிடிக்க சொன்ன? உன் மனைவி கையை பிடியா? நான் கல்யாணம் ரெஜிஸ்டர் பண்றவன், நான் வாக்கு மூலம் வாங்கி மாமனாரை கூப்பிட்டு கையை பிடிக்க சொன்னா அவர் வர்றக்குள்ள எட்டி பிடிச்சாலும் எத்தனை பேரு? எங்க கல்யாணத்தன்னைக்கு அவ்வளவு ஸ்பீடா பிடிச்ச ஆளு இப்ப 20 இயர்ஸ் இப்ப கையை பிடிக்க முடியல. நீங்க நல்லவங்க, நான் மெட்ராஸ் சொல்றேன், உண்மையா சொல்லுங்க அண்ணாச்சிமார், தப்பா விளைவிக்காதீங்க. எத்தனை பேரு மனச்சாட்சியோடு உங்க மனைவியினுடைய கையை பிடிச்சு நீங்க ஜெபிக்கிறதுக்கு உங்க மனச்சாட்சியில எத்தனை பேர் கரெக்டா இருக்கிறீங்க? சிஸ்டர், நீங்க எத்தனை பேர் உன் புருஷன் கையை பிடிச்சு ரெண்டு பேரும் ஒரு மனமா ஜெபிக்கிறதுக்கு எத்தனை வீடு ரெடியா இருக்கிறீங்க? சும்மா நம்மெல்லாம் மாயாஜாலம் காட்டக்கூடாது. சும்மா வாக்குத்தத்தை நிறைவேற்றுவாரு கர்த்தர் ஆசீர்வாதத்தை. ரெண்டு பேர் ஒரு வீட்டிலே ஒரு மனப்படுவீர்கள் ஆனால் உங்க வீடு எப்படி இருக்கும்? ஜெபத்தை கேட்கிற வீடா இருக்குங்க. ஜெபத்துக்கு பதில் வரும், ஜெபத்துக்கு பதில் வரும். இன்றைக்கு நான் சர்ச்சு டெடிகேஷனை பண்றதுக்கு முன்னால, ஜெபம் பண்ணி முடிக்கிறதுக்கு முன்னால, நேரம் ஆயிடுச்சு. இன்றைக்கு நீங்க எல்லாரும் மனச்சாட்சியில கை வைத்து உங்க குடும்பத்தை நீங்க சரிப்படுத்தணும். உங்க குடும்பத்தை நீங்க சரிப்படுத்தணும்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.